உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், கும்பராசியில் சனி மற்றும் ராகு. முதலில் மேசம். ஐந்துக்குரிய சூரியன் பாகிஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைந்திருப்பதும் சுக்கிரனும் புதனும் கூட ஒன்பதாம் இடத்தில் இணைந்திருப்பதும் பாகிஸ்தானம் வலுப்பெறுவதை காட்டுகிறது. நாம் நினைப்பது நடக்க வாய்ப்புகள் உருவாகும். இதுவரை நாலாம் இடத்திலிருந்த குரு மிதுனத்துக்கு திரும்புகிறார். அவருடைய பார்வையும் பாகிஸ்தானத்தில் படுவதால் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு வேலை போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். இந்த வாரம் இனிய வாரமாக அமையும். ஐந்தாம் இடமாகிய புத்திரஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். வாக்குவாதங்கள் ஏற்படலாம். சில முக்கிய நபர்களுடன் விரோதம் ஏற்பட்டு அமைதி குறையலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருப்பதும் முருகப்பெருமானை வணங்குவதும் நல்லது. அடுத்தது ரிஷபம். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்வது பொருளாதார ரீதியாக நன்மைகளை காட்டுகிறது. இதுவரை தாமதமான காரியங்கள் வேகமெடுக்கும். விலகிச் சென்ற உறவுகள் உங்களை தேடி வரும். உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நினைத்த லாபம் கிடைக்கும். வாடகை கட்டடத்திலிருந்து சொந்த கட்டடத்துக்கு மாறும் வாய்ப்பு உண்டு. ராகு பலமாக இருப்பதால் எதிர்பாராத பண வரவுகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய தொழில்கள் மூலம் லாபம் கிடைக்கும். அஷ்டமத்தில் சுக்கிரன் அமர்வதால் பெண்களால் அவப்பெயர் உண்டாகும். முன்கோபம் அதிகரிக்கும். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் சமூக வலைத்தளங்களை தவறாக பயன்படுத்தி மாட்டிக்கொள்ளக்கூடாது. அவசரப்பட்டு சில காரியங்களை செய்து இழப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நான்காம் இடம் பலவீனமாக இருக்கிறது. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுக்கு விளக்கு போடுங்கள். அடுத்தது மிதுனம். சப்தமஸ்தானத்தில் 4 கிரகங்கள் வந்து அமர்கின்றன. ஏழுக்குரிய குரு ராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். புதன் சுக்கிரனோடு இணைந்து யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்து உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களை அதிகப்படுத்துகிறார். திருக்கோயில் தரிசனம் உண்டு. பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. எப்படியும் முடித்துவிட வேண்டும் என்று நினைத்த விஷயத்தை முடித்து விடுவீர்கள். சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல பலனை தரும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள்.
ஏழாம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும் இணைந்திருப்பதால் நண்பர்களாலும் வீட்டிலும் சில தேவையற்ற வாக்குவாதங்களும் கருத்து வேற்றுமைகளும் ஏற்பட்டு மன அமைதி குறையலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆடம்பர செலவுகள் ஏற்பட்டு சேமிப்பு கரையலாம். சந்திராஷ்டமம் 22.12.2025 காலை 9:54 மணி முதல் 24.12.2025 இரவு 7:33 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: அபிராமி அந்தாதி படித்து வாருங்கள். அடுத்தது கடகம். ஆறில் சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோடு செவ்வாயும் அமர்ந்திருப்பது கோச்சார ரீதியாக நல்ல பலன்களை தரும் அமைப்பு. அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் விலகுவார்கள். அரசியல் செல்வாக்கு அதிகரிக்கும். காரிய தடைகள் விலகும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் கலைஞர்களுக்கு ஏற்றமும் நல்ல வாய்ப்பும் பண வரவும் உண்டு. மேலதிகாரிகளால் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். தாய் வழி ஆதரவு உண்டு. வீடு மனை பிரச்சனைகள் சாதகமாகும். ராசியிலிருந்த குரு விரயஸ்தானத்திற்கு மாறுகிறார். செலவுகளில் கவனம் தேவை. சுப செலவாக இருந்தாலும் அதிகமான செலவு ஏற்பட்டு கடன் வாங்கும்படியாக நேரும். இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதால் பேச்சில் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் சிக்கல்கள் ஏற்படும். சந்திராஷ்டமம் 24.12.2025 இரவு 7:34 மணி முதல் 27.12.2025 காலை 2:57 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் முக்கியம். அடுத்தது சிம்மம். விரயஸ்தானத்தில் இருந்த குரு லாபஸ்தானத்திற்கு மாறுவது சிறந்த அமைப்பு. செலவுகள் குறையும். அதைவிட ஐந்தாம் இடம் பலப்படுகிறது. குருவும் அந்த இடத்தை பார்க்கிறார். தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதாரம் மேம்படும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். நீங்கள் தர வேண்டிய கடனையும் அடைக்கும் வாய்ப்பு உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் படிப்படியாக நடைபெறும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். பிள்ளைகளின் படிப்பு முயற்சிகள் வெற்றி அடையும். தாய் வழி உறவுகளும் உதவி செய்யும். சகோதரர்கள் உதவியும் உண்டு. தந்தை மகன் உறவுகளில் கவனம் தேவை. அவசர முடிவுகளால் அவஸ்தைப்படும் வாய்ப்புகள் உண்டு. சனி அஷ்டமத்தை நோக்குவதால் எதிர்பாராத சிரமங்களும் தடைகளும் தாமதமும் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளும் மனைவி கணவர் அல்லது கணவருக்கு ஆரோக்கிய குறைவும் ஏற்படலாம். அவ்வப்பொழுது மனக்குழப்பங்கள் ஏற்படும். பணியிட மாற்றங்கள் உண்டு. தொழில் போட்டி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் 27.12.2025 காலை 2:58 மணி முதல் 29.12.2025 காலை 7:29 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். நன்மை கிடைக்கும். அடுத்தது கன்னி. 10ஆம் இடத்தில் இருந்து குரு உங்கள் சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார்.
ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும் வாய்ப்பு உண்டு. ராசிக்கு இரண்டுக்குரிய சுக்கிரன் பலமாக இருப்பதால் குடும்ப உறவுகள் பலப்படும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் அகன்று குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். புது வீடு வாங்கும் அல்லது கட்டும் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். வளர்ச்சி பாதையை நோக்கி புதிய திட்டங்களோடு செயல்பட ஆரம்பிப்பீர்கள். எத்தனை முயற்சி செய்தும் நடைபெறாத காரியங்கள் நீங்கள் எதிர்பாராதபடி நடந்துவிடும். 12ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் தூங்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளும் கவலைகளும் தந்து மன அமைதியை கெடுக்கும். இல்லாத ஒரு விஷயத்தை நினைத்துக் கொண்டு அவஸ்தைப்படுவீர்கள். நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். பிற விஷயங்களில் தலையிட்டு கருத்து சொல்ல வேண்டாம். பரிகாரம்: அஷ்டமி நாளில் துர்க்கையையும் சிவன் கோயிலில் உள்ள பைரவரையும் வணங்கி வாருங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் வார ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்திலும் வார நிறைவில் மூன்றாம் இடத்திலும் அமர்கிறார். ராசிநாதன் பலமாக இருப்பதால் பணவரவு பிரச்சனைகள் இருக்காது. பொருளாதாரம் மேம்படும். கொடுக்கல் வாங்கல்களில் சுமூகமான நிலை நிலவும். பாகிஸ்தானத்தில் குரு அமர்ந்து வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதால் காரிய சித்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை காண முடியும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் அதுவும் சூரியனோடு இணைந்திருப்பதால் அரசாங்க ஆதரவு உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் பலமாக இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. சிந்தனை போக்கில் சில மாறுதல்கள் தேவை. முன்னேற்பாடு இல்லாமல் சில காரியங்களில் இறங்கி அவஸ்தைப்படுவீர்கள். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். பரிகாரம்: நாகத்தோடு கூடிய அம்மனை வணங்குங்கள், நன்மை உண்டாகும். அடுத்தது விருச்சிகம். சப்தமாதிபதி சுக்கிரன் ராசியிலும் ராசிக்கு இரண்டிலும் செல்லும் நேரம் யோகமான நேரமாகும். அஷ்டமஸ்தானத்துக்கு குரு சென்றாலும் வக்கர இயக்கத்தில் இருப்பதால் அஷ்டம தோஷம் பெரிய அளவில் பாதிக்காது. அதே சமயம் அவருடைய பார்வை உங்கள் தன குடும்பஸ்தானத்தில் விழுவதால் பொருளாதார மேன்மை உண்டு. புதிய பொறுப்புகள் தேடி வரும். சுப செய்திகள் காதில் விழும். மற்றவர்கள் உதவியோடு சில காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். சூரியன் ராசிக்கு இரண்டில் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. வீண் வாதங்களை வளர்த்து நிம்மதி இழக்க வேண்டாம். ராசிநாதன் செவ்வாய் சூரியனோடு இருக்கிறார். இரண்டு உஷ்ண கிரகங்கள் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. உணவிலும் கவனம் தேவை. முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பரிகாரம்: பெருமாளையும் மகாலட்சுமியையும் வணங்குங்கள், பிரச்சனை தீரும். அடுத்தது தனுசு. ராசிக்கு 12இல் இருந்த சுக்கிரன் வார நிறைவில் ராசியில் வந்து அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வந்து தன் சொந்த ராசியை பார்வையிடுகின்றார். மூன்றில் உள்ள ராகு பலமாக அமைந்து காரிய வெற்றியை தருகின்றார். குருவின் பார்வையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். செயல்திறன் கூடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் மாறும். எதிர்பாராத இடத்திலிருந்து வரவேண்டிய பணம் வந்து சேரும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் பலிக்கும்.
ஜென்மராசியில் சூரியன் இருப்பதால் யாரிடமும் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். பேச்சில் கவனம் தேவை. ஏன் கோபம் வருகிறது என்று தெரியாமலேயே கோபம் வரும். வண்டி வாகனம் பழுதாகும். கவனமாக கையாள வேண்டும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் என்பதால் அந்த நோய் உள்ளவர்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது சிறந்தது. பரிகாரம்: சனிக்கிழமை காகத்திற்கு உணவிடுங்கள். முன்னோர்களையும் சனி பகவானையும் நினைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது மகரம். விரையாதிபதி குரு 6ஆம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். அவர் மூன்றுக்கும் உரியவர் என்பதால் மறைந்து நற்பலன்களை தருவார். அவருடைய பார்வை தன குடும்பஸ்தானத்தில் விழுவதால் பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் நன்றாக நடைபெறும். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் சுகம் சேரும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உருவாகும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். சுபச்சடங்குகள் வீட்டில் நடைபெறும். பெரிய மனிதர்களின் அறிமுகமும் சகாயமும் ஏற்படும். 6ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதால் சில மறைமுக நன்மைகள் இருந்தாலும் ருணரோக இடமாக இருப்பதால் தேவையற்ற பதற்றத்தை உருவாக்குவார். நீங்களாகவே பேசி எதிரிகளை சமாளித்துக் கொள்ள வேண்டாம், சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம். முன் கோபத்தால் உங்களை இழக்க வேண்டாம். தேவையற்ற செலவுகளில் பணத்தை கரைக்க வேண்டாம். வாக்குஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதால் தேவையில்லாத வாக்குறுதி அளிக்க வேண்டாம். வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரும். 22/12/2025 முதல் 24/12/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: நவகிரக சன்னதியில் நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்கள், நன்மை கிடைக்கும். அடுத்தது கும்பம். தனக்குடும்பாதிபதி குரு 5ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு. அதனால் தடைப்பட்ட காரியங்கள் இப்பொழுது நடக்க ஆரம்பித்துவிடும். அவர் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் இழந்த சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக திரும்ப அமையும் வாய்ப்பு அதிகம். வேலையை இழந்தவர்கள் திரும்ப வேறு ஒரு நல்ல வேலையை பெறுவார்கள். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. முக்கிய மனிதர்களை சந்திப்பீர்கள். அதன் மூலம் சில திருப்பங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். சுபவிரயங்கள் ஏற்படும். பொருளாதார சிக்கல் இருக்காது. வரவேண்டிய பணம் கைக்கு வந்துவிடும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். சனி ராகு இருக்கும் நிலைகளால் அவ்வப்பொழுது மனதில் குழப்பமும் கலக்கமும் ஏற்படும். நிதானம் இல்லாமல் செயல்பட்டால் நஷ்டம் ஏற்படும். எதிலும் அவசரப்பட வேண்டாம். யோசித்து செய்யுங்கள். 7ஆம் இடத்தில் கேது உங்கள் ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுத்து பராமரிக்க வேண்டும். குடும்ப அமைதி முக்கியம். அலைச்சல்களும் அதிகரிக்கும். 24/12/2025 முதல் 26/12/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தாருங்கள். அடுத்தது மீனம். பாகிஸ்தானத்தில் இருந்த புதன் வார இறுதியில் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அங்கே சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகின்றார். இதனால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சில தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்குவார்கள். பெற்றோர்கள் ஒத்துழைப்பார்கள். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலையில் புதுமைகளை செய்து மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவார்கள். தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய மாற்றங்களால் நல்ல பெயர் கிடைக்கும். அரசு தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்தில் பலமாக இருப்பதால் எதையும் தைரியமாக செய்வீர்கள்.
ராசிநாதன் குரு 4ஆம் இடத்தில் வக்கரமாக வந்திருப்பதால் உங்களுடைய எண்ணங்களே உங்களுக்கு தடையாக இருக்கும். தாமதத்தை பொறுத்து கொண்டு மாற்று வழியில் முயற்சிக்க வேண்டும். விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதை கவனத்தில் கொண்டு காசு பணம் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சனி பகவான் ஜென்மத்திற்கு நெருக்கமாக இருப்பதால் உடல் நலனில் மிகுந்த கவனம் தேவை. 26.12.2025 முதல் 29.12.2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்குங்கள், பிற தோஷங்கள் விலகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.